படாத பாடுபட்டு யார் கண்ணிலும் படாமல் பூபதியின் வீட்டுக்கு வந்து சேர்ந்தாள் மஞ்சு. வாசலில் சுந்தரம் இல்லை. மஞ்சு கதவை தட்ட பூபதி கதவை திறந்தான். மஞ்சுவை பார்த்த பூபதி மிரண்டு போனான். உட்காருங்க. உட்காரெல்லாம் நேரம் இல்லைங்க. நான் மல்லிகாவோட விஷயமா பேச வந்திருக்கேன். நான் எந்த முடிவு எடுத்தாலும் அதுக்கு சம்மந்தம்னு மல்லிகா சொல்லிட்டா. அந்த முடிவை சொல்கிறதுக்காகத்தான் நான் வந்திருக்கேன் பூபதி. என்ன சொல்கிறீங்க? உங்கள் காதல் எங்கள் சித்தப்பாக்கும் சித்திக்கும் தெரிஞ்சிருச்சு. மஞ்சு சொல்ல பூபதி அதிர்ந்து போனான். இதுக்கு மேலேயும் நீங்கள் ரெண்டு பேரும் இந்த ஊரில் இருக்கக்கூடாது. நாளைக்கு விடியறதுக்கு முன்னால் மல்லிகாவை ஊர் கோவிலுக்கு கூட்டிகிட்டு வர்றேன். தயாராக இருங்க. என்னோட வாழ்வு மண்ணாக போனாலும் மல்லிகாவோட வாழ்வு பொண்ணாகணும். பேசி முடித்து இருவரும் வெளியில் வர, சுந்தரம் இல்லையா பூபதி? அவங்க எங்கே போனாங்கன்னு தெரியல. ஆனால் இருட்டுறதுக்குள்ளே வீட்டுக்கு வந்துடுவாங்க. வந்தாங்கன்னா அவங்கள இந்த ஊரை விட்டு போயிட சொல்லுங்க. இல்லைன்னா அவங்களுக்கும் ஆபத்து. நான் கிளம்புறேன் பூபதி. வெளியில் வந்த மஞ்சு அங்கு திண்ணையில் தொங்கிக் கொண்டிருந்த சட்டையை பார்த்ததும் அதிர்ந்து போனாள். இது யாரோட சட்டை பூபதி? சுந்தரத்தோட சட்டை. பூபதி சொல்ல வெடித்து சிதறினாள் மஞ்சு.